அந்த அதிகாரம் எனக்குத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் எனக்கு என்ன அதிகாரம் நிறுவனருக்கு? நான் உருவாக்கிய கட்சியில் நான் முடிவெடுக்கக்கூடாது என்று என்னை நிர்பந்தம் செய்ய அன்புமணிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அன்புமணியிடம் கட்சியை கொடுத்துவிட்டு நான் நிறுவனமாகிய நான் டம்மியாக தைலாபுரம் தோட்டத்தில் கேட்டை சாத்திக் கொண்டு கொள்ளு பேரங்களோடு விளையாட வேண்டும், விளையாடிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது முடியாது. ஏனென்றால் பாட்டாளி சொந்தங்களை என்னை உயிரினும் மேலாக மதிக்கின்ற பாட்டாளி சொந்தங்களை நான் தினமும் பார்க்காமல், அவர்களோடு தொலைபேசியில் பார்க்காமல் பேசாமல் என்னால் இருக்க முடியாது. கடைசி மூச்சு வரை நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஓல ஊன்றி நடந்தாலும் இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் என் உயிரை விடுவேன் என்று முன்னால் சொன்னதுதான். இப்பொழுதும் சொல்லுகிறேன், அம்மக்கள் என்னை வெகுவாக நேசிக்கிறார்கள், என் பேர் உயிரையே வைத்திருக்கிறார்கள். ஆனால் வஞ்சனையால் சூதால் இந்த கட்சியை உறிஞ்சி எடுத்து அவர் நான் தான் கட்சி என்று சொல்ல வேண்டும் என்று துடிக்கிறார். அது எப்படி சாத்தியம்? அதனாலே தான் நிறுவ நிறுவனராகிய நான் தலைவர் பதவியை நான் ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் இவரிடம் தன் தலைவர் பதவியை கொடுத்தோம். அது ஜூன் மாதத்தோடு காலாவதி ஆகிவிட்டது, மூன்று மூன்று ஆண்டுகள். அதனாலே இப்பொழுது நான் தான் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவரும். இவருக்கு செயல் தலைவர் என்ற ஒரு பொறுப்பை கொடுத்தேன். அதை ஏற்று நீ மக்களை மக்களை போய் போய் பார், மக்களை சந்தி, நான் கட்சியை இங்கே உட்கார்ந்துனே வளர்க்குறேன், நீ மக்களை போய் சந்தி, வெளியிலே போய் மக்களை பார் என்று சொன்னால், இல்லை இல்லை நான் தான் தலைவர் என்று எதை எதையோ சொல்ல வருகிறார், என்னென்னமோ பண்ணுறார். ஆக ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இந்த பணத்தை வைத்து எனக்கு ஆதரவாக என் மேல் உயிரையே வைத்திருந்த பலரை அவர் பக்கம் இழுத்து அது ஒரு விளையாட்டு போல கட்சி தொண்டன் என்று என்பது பிரிக்க முடியாத ஒன்று. பாசம், கட்சி, தொண்டன், பாசம், இதெல்லாம் பிரிக்க முடியாத ஒன்று. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் என்னை நிறுவனராக மட்டும் பார்க்க மாட்டார்கள். சில பேர் அதை சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்கும். சில பேர் குலதெய்வம் என்பார்கள், சில பேர் கடவுள் என்பார்கள். அவ்வளவு பாசம். அதையெல்லாம் அப்படி சொன்னவர்களை சில பேரை அவர் இழுத்து கொண்டார் பணம் கொடுத்து. இன்னொன்று, அவருக்கு தான் எதிர்காலம் இருக்கிறது, அவர் தான் எம்எல்ஏ ஆக்க முடியும் என்று, எம்எல்ஏ ஆக்க முடியும் அல்லது பொறுப்புகளை போட முடியும் என்று பொய் வார்த்தைகளை சொல்லி, பொய் வார்த்தைகள் என்று சொன்னால் அவர் நிறைய பை பையா பொய் வச்சிருக்கார். அதில் அவர் மாதிரி சொல்லி நிறைய கூசாமல் பொய் வார்த்தைகளை சொல்வார். ஒரு உதாரணம் சொல்லுகிறார். அன்புமணியை தருமபுரியில் எம்பி ஆக்கியதிலிருந்து எனக்கு தெரியாமல் கட்சியின் பொறுப்பாளர்களை தன் வசம் இழுப்பதற்கான உள்ளடி வேலைகளை செய்து வந்திருக்கிறார் என்பதை கடந்த சில மாதங்களுக்கு முன் நான் தெரிந்து கொண்டேன். ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களை சந்தித்து